9/11 இந்த சம்பவத்தை யாரும் மறந்திருக்க முடியாது. இப்போ நான் நிக்கிற இதே இடத்துல அமெரிக்கால நியூயார்க் சிட்டில இரட்டை கோபுரம் World Trade Centre September 11 2001ல செவ்வாய்க்கிழமை காலையில அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் பிளைட் 11 காலையில 8:46க்கு நார்த் டவரை மோதிச்சுங்க. யுனைடெட் ஏர்லைன்ஸ் பிளைட் 175 9:03க்கு சவுத் டவரை மோதிச்சு. இந்த சம்பவத்துல 90 கண்ட்ரியை சேர்ந்த 3000 பேர்த்துக்கு மேல இறந்துட்டாங்க, 6000 பேரு காயமடைஞ்சாங்க. இந்த ட்வின் டவருக்கு ரீப்ளேஸ்மெண்டா பக்கத்திலேயே ஒரு tallest building One World Trade Center 2014ல கட்டிருக்காங்க. இந்த ட்வின் டவர் 1970ல கட்டினதுங்க. நார்த் டவர் 417 மீட்டரும் சவுத் டவர் 415 மீட்டருங்க. இந்த சம்பவத்துல இறந்தவங்களுடைய பெயரெல்லாம் இந்த டவர் 1 டவர் 2 இதுல சுத்தி எழுதிருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு மாஸ்டர் மைண்டா இருந்து செயல்பட்டது ஒசாமா பின் லாடன், அல் கொய்தா இயக்கத்தை சேர்ந்தவர். சவுதி அரேபியாவை சேர்ந்த மொத்தம் 19 ஹைஜாக்கர்ஸ் இந்த திட்டத்தை செயல்படுத்திருக்காங்க. இந்த இடத்துல நிக்கும் போது என்னை அறியாம ஒரு சோகம் மனசை பாதிச்சதுங்க.